குடியரசு தின விழாவை முன்னிட்டு மதுரையில் நடைபெறும் குழு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகளின் வயிற்றில் அடித்த திமுக விளம்பர அரசின் செயல் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தரமற்ற உணவு, தங்க சரியான இடம் இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லை என ஒட்டுமொத்த குளறுபடிகளையும் அரங்கேற்றியிருக்கிறது இந்த விளம்பர அரசு. மாணவிகளுக்கு நடைபெற்றுள்ள அவலத்தை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான குழு விளையாட்டுப் போட்டிகள் 6ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் மதுரையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ரேஸ்கோர்ஸ் மைதானம், நரிமேடு, வீரபாண்டி, வாடிப்பட்டி, நாகமலை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 6 இடங்களில் உள்ள மைதானங்களில் போட்டி நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான மாணவிகள் உடற்கல்வி ஆசிரியர்கள் மூலமாக அழைத்து வரப்பட்டுள்ளனர். வெளி மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த மாணவிகள் ஆங்காங்கே உள்ள பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டனர். அங்கு போதிய வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகளுக்கு தரமற்ற உணவு வழங்கப்பட்டதால் சர்ச்சை ஏற்பட்டது. நீண்ட நேரம் கால் கடுக்க காத்திருந்து காலை உணவான பொங்கலை வாங்கிய மாணவிகளும் ஆசிரியர்களும் ஒரு கணம் ஆடிப்போய்விட்டனர். கட்டி கட்டியாய் வேகாமல் பொங்கல் இருந்த நிலையில் அதற்கு வழங்கப்பட்ட சாம்பார் அதைவிட கொடுமை. பருப்பு வெந்தும் வேகாமலும் தண்ணீராக ஓடியது அந்த சாம்பார். கட்டி கட்டியாய் தரமற்ற முறையில் இருந்த அந்த பொங்கலை அனைவரும் குப்பையில் வீசி சென்றனர். வேறு வழியில்லாமல் பசி கொடுமையுடன் போட்டிகளில் மாணவிகள் பங்கேற்றனர். இதனால் மாணவிகளின் பெற்றோரும் ஆசிரியர்களும் தங்களுடைய பணத்தை செலவழித்து மாணவிகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தனர். காலை உணவு இப்படி இருக்க மதிய உணவு பிற்பகல் 2 மணிக்கு கொண்டு வரப்பட்டதால் பசியுடன் மாணவிகள் காத்திருக்கும் அவலம் ஏற்பட்டது.